ஒரு மாதத்தில் ஆறாவது முறையாக தென்கிழக்கு குயின்ஸ்லாந்தின் பல பகுதிகளில் ஆலங்கட்டி மழை பெய்து அந்த நகரை அச்சுறுத்தி வருகிறது. அது பனிக்கட்டியா அல்லது குண்டு மழையா என்று கேட்கும் அளவுக்கு வானிலிருந்து விழும் கெட்டியான பனிக்கட்டிகள் வீடுகளை மட்டுமல்லாமல் வாகனங்களையும் அடித்து நொறுக்கி விடுகின்றன. பிரிஸ்பேனின் தென்கிழக்கில் உள்ள சாண்டில் 14 சென்டிமீட்டர் அளவிலான பெரிய ஆலங்கட்டி மழை பதிவாகியுள்ளதை அடுத்து அந்த நகரின் விரிகுடா பகுதியில் 11 சென்டிமீட்டர் அளவிலான பெரிய ஆலங்கட்டி மழை விழுந்ததில் பெரும் சேதம் விளைந்திருக்கிறது. 5 சென்டிமீட்டருக்கும் அதிகமான விட்டம் கொண்ட பெரிய ஆலங்கட்டி மழையால் நகர மக்கள் பெரும் அச்சத்தில் மூழ்கியிருக்கிறார்கள். முன்பெல்லாம் ஆலங்கட்டி மழை என்றால் ரசிக்க தொடங்குவது நின்று போய் அலறத் தொடங்கிவிட்டார்கள் மக்கள். Tamilnadu Menmakkal செய்திகளுக்காக சங்கமித்ரா மற்றும் ராஷ்மி ராஜேந்திரன்.